Hi மக்களே, இன்னைக்கு வந்து Hindi Bigg Boss eighteen episode number வந்து ஃபிஃப்டி த்ரீயை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த சண்டை முடிஞ்சதுல அதுலேருந்து காட்டுறாங்க. கரணும் சும்மும் வந்து கரண் வந்து கேட்குறாரு சும் எங்கன்னு. அப்போ வந்து பாத்ரூமில் இருக்காங்க சும் வந்து. அவன் ஸ்ருதிகா வந்து பாகாஜி வந்து கார்டனுக்கு இட்டுன்னு போறாரு. அப்போ வந்து ஸ்ருதிகா வந்து ஷில்பாவை சொல்கிறாங்க, அவங்க வந்து வில்லித்தனமாக நடந்திருக்காங்க, நான் வந்து இது வரைக்கும் சீரியலாக தான் பார்த்துக்கிறேன், அது போல் பையனை பிரிச்சுட்டுன்னு போகிற போல, அது போல் கரனுக்கு வந்து அம்மா போல இருந்துன்னு அவங்க வில்லித்தனமாக காட்டுறாங்கன்ட்டு ஸ்ருதிகா சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து சும்மா வந்து பாத்ரூம்ல இருந்து வந்துட்டு ஸ்ருதிகா கிட்ட வராங்க. வந்து என்ன கேட்குறாங்கன்னா, என்னதான் நடந்துச்சு, ஏன் என்ன பிரச்சனை தான் கேட்கும்போது ஆஹ் ஸ்ருதிகா சொல்றாங்க, அங்கே என்ன நடந்துச்சுன்னு தெரியாதா, நீ யார் யார் சைடு தான் சப்போர்ட் பண்ற சும்முன்ட்டு ஸ்ருதிகா கேன்னு இருக்காங்க. அதுக்கு சும் சொல்றாங்க, எனக்கு ஃபீவராக தானே இருக்கு, இந்த க கதையை இதோட விடுன்னு சொல்லும்போது ஸ்ருதிகா வந்து பேசினே தான் இருந்தாங்க. அப்பதான் வந்து சும் என்ன பண்றாங்கன்னா கோவமா ஏந்து போயிட்டு, இதுக்கப்புறம் எனக்கு எந்த ஃப்ரெண்டும் வேணாம், நான் கரண் கிட்டேயும் ஃப்ரெண்டாக இருக்க போறது இல்லை, ஷில்பா மேம் கிட்டேயும் ஃப்ரெண்டாக இருக்க போறது இல்லை, உன் கூடயும் ஃப்ரெண்டாக இருக்க போறது இல்லை, என்னை தனியாக விடுங்கன்ட்டு இங்கேருந்து போய் பாத்ரூம்ல போய் அழறாங்க. அப்போ வந்து ஈடன் பார்த்துறாங்க. இவங்க பார்த்துட்டு சும் வந்து இது போல அழறாங்கன்னு சொல்றாங்க. உடனே வந்து அங்கேருந்து ஷகத் போய் கரணியும் ஷில்பாவையும் சொல்றாங்க, இது போல சும் வந்து அழறாங்கன்னு. அதுக்கு வந்து கரண் ஆ போலன்னு சொல்லிட்டாரு. உடனே ஷில்பா மேம் வந்து போறாங்க. ஷில்பா வந்து என்ன சொல்றாங்கன்னா, வெளியே வா சும்னு சொல்றாங்க. அதுக்கு தான் சும் சொல்றாங்க, நான் அழறேன் என்னை விடுங்கன்னு சொல்றாங்க. சரி அழு, ஆனா லாக் பண்ணிட்டு அழாதன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து சும் வந்து பாத்ரூம்ல அழுதுன்னு இருக்காங்க. அதை கேட்டோடனே உடனே வந்து ஸ்ருதிகாவும் வராங்க. சும் வந்து அழறதை பார்த்துட்டு ஸ்ருதிகாவும் வராங்க. அப்போ வந்து சும் என்ன சொல்றாங்கன்னா, நான் யாருக்கிட்டையும் பேசுறதுக்கு தயாரா இல்லைன்னு சொல்றாங்க. ஷில்பாவும் என்ன சொல்றாங்கன்னா, இப்போ யாரும் பேச தேவையில்லைன்னு சொல்றாங்க. உடனே ஸ்ருதிகா சொல்றாங்க, நீங்க ஏன் சொல்றீங்க, எங்களுக்குள்ள நடந்த சண்டையை நாங்க பேசி பிரச்சனை தீர்த்துப்போம், நீங்க எதுக்கு நடுவுல வரீங்கன்னு சொல்லவே இவங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி சண்டை போட்டு இருக்கவே உடனே வந்து ஆஹ் சும்மே ஓவரா அழறாங்க. இங்க இருந்து இப்பதான் சண்டை போடாதீங்கன்னு சொல்றோம், மீண்டும் மீண்டும் வந்து சண்டை போட்டு இருக்கிறீங்கன்னு ஓவரா அழறாங்க. அதை பார்த்தோன்னே ஸ்ருதிகா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் ஸ்ருதிகா வந்து இங்க தனியா அழறாங்க. அப்போ வந்து பகா வராரு. பகா இங்க இருந்து போங்க, என்னை ப்ளீஸ் தனியா விடுங்கன்னு சொல்லின்னு அழறாங்க. அதுக்கப்புறம் ரஜத்தும் அங்க வந்துடுறாங்க. எல்லாருமே ஸ்ருதிகாவை வந்து சமாதானம் படுத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆஹ் கரண் வந்து சும்மா வந்து கூட்டின்னு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகா ரொம்ப அழறாங்க. பகா கிட்ட என்ன சொல்றாங்கன்னா, என்னை கன்ஃபெஷன் ரூமுக்கு கூப்பிட சொல்லுங்க பிக் பாஸை, நான் வீட்டுக்கு போகணும் நான் வீட்டுக்கு போகணும்னு பகா கிட்ட சொல்றாங்க. பகா என்ன சொல்றாருன்னா, அவன் கூப்பிடுவாங்க, நீ உள்ள வா உள்ள வான்னு கூப்பிடுறாரு. இதை பார்த்தோன்னே சாரா என்ன பண்றாங்க, சும் கிட்ட போய் சொல்றாங்க, இது போல ஸ்ருதிகா வந்து ஓவரா அழறா, உள்ளவே வரமாட்டேன்னு சொல்றா, நீ வந்து அவ அவளை வந்து ஹக் பண்ணிட்டு கொஞ்சம் பேசிட்டு மட்டும் போ, அவ வந்துருவான்னு சொல்லவே ஆஹ் உடனே கரண் சொல்வாரு, இந்த டைம்ல வந்து சும்மா தொந்தரவு பண்ணாதீங்க. அதுக்கு தான் சாரா சொல்லுவாங்க, ஆஹ் நீங்க ஃபர்ஸ்ட் தொந்தரவு பண்ணாம இருங்கன்னு சொல்லவே சும்மும் வருவாங்க. அப்புறம் சாரா என்ன சொல்லிட்டு போவாங்கன்னா, நீங்களும் ஷில்பா மேமும் வராதீங்க, நீங்க வந்தா பெருசாயிடும் சண்டை, வராதீங்கன்ட்டு ஒரு மாதிரி சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சும் சும்மு வந்து ஸ்ருதிகா வந்து ரூடா வந்து இழுப்பாங்க. ஆனா ஸ்ருதிகா ஓவரா அழுவாங்க. இந்த டைம்ல தாங்க பார்க்கும்போது நம்மளுக்கே அழ வந்துருச்சு. அந்த அளவு ஸ்ருதிகா வந்து ரொம்ப அழுதாங்க. அவங்க மூஞ்சே பார்க்க பிடிக்கல.
பகா என் கூடயே இருங்க, நீங்க போவாதீங்க போவாதீங்க, என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லின்னு இருக்காங்க. சும்மா வந்து கூப்பிடுறாங்க. அப்போ கூட ஸ்ருதிகா போவே இல்லை. அதுக்கப்புறம் பகாவை திட்டுறாங்க, நீ இங்கேருந்து போங்க, நாங்கள் பேசி சமாதானம் ஆயிப்போன்ட்டு சும் சொல்றாங்க. அப்போ வந்து சும் என்ன சொல்றாங்க, நீ வந்து தூங்குவா, நம்மளுக்குள்ள என்ன பிரச்சனை நடந்துச்சு, நீ இந்த அளவில் அழுவுறன்னு சொல்றாங்க. அதுக்கு ஸ்ருதிகா சொல்றாங்க, பகா வரட்டும், நான் அப்பதான் வருவேன்னு சொல்லவே சும் என்ன சொல்றாங்க, பகா வராரு, நீ உள்ள வந்து படுன்னு சொல்லவே நான் ஆயிட்டுன்னு வரேன் போன்ட்டு பகா சொல்வாரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகாவும் பகாவும் ஸ்ருதிகா வந்து பகா கிட்ட சொல்லின்னு அழறாங்க. சரி வா உள்ள போலாம், சரி வா உள்ள போலான்ட்டு பகா வந்து ஸ்ருதிகாவை கூண்டு வந்துடுறாரு உள்ள. அதுக்கப்புறம் வந்து சும் கிட்ட போய் சொல்லிடுறாரு, இது போல ஸ்ருதிகா உள்ள வந்துட்டா படுக்கிறான். ஆனா சும் கூட படுக்கல, வேற இடத்துல தான் ஸ்ருதிகா படுத்தாங்க. அதுக்கப்புறம் ரஜத் வந்து ஸ்ருதிகா தலையை தடையை விட்டு அவர் வந்து ஆறுதல்லாம் படுத்தினாருங்க. ரொம்ப பார்க்கவே கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ரஜித் அப்படி பண்றாருன்னு நான் யோசிச்சு கூட பார்க்கல. அதுக்கப்புறம் வந்து சாரா வந்து கரணை வந்து கோவமா வந்து திட்டுறாங்க, இவ்வளோ பிரச்சனையும் வந்தது ஒன்னால தான், நீ சாப்பிட வேண்டியதானே இவ்வளோ பிரச்சனை வந்துச்சுன்ட்டு வந்து சொல்றாங்க கரணை. கரண் அப்போ என்ன சொல்றாரு, இங்கேருந்து போ, ஃபர்ஸ்ட் நான் தூங்குறதே கொஞ்ச நேரம் தான், அந்த நேரத்துல நீ வந்து டிஸ்டர்ப் பண்றப்போ இங்கேருந்து காலைல பேசிக்கலாம்னு சொல்றாரு. அப்புறம் வந்து நெக்ஸ்ட் மார்னிங் தான் காட்டுறாங்க. காலைல ஏந்தோடனே என்ன க கரணை தான் காட்டுவாங்க. கரண் ஏந்து சாப்பிட்றாரு. மார்னிங் சாங் போடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருமே கொஞ்சம் மூட் அவுட்டாக தான் இருந்த போல இருந்துச்சு. யாருமே வந்து அந்த இதுக்கு கரண் வந்து இப்போ சாரா கிட்ட கேட்குறாரு, இப்போ பே நைட்டு பேசணும்னு சொன்னீங்களே, இப்போ நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன், இப்போ பேசுங்கன்னு சொல்லவே பேசுகிறாங்க. அப்போ வந்து சாரா சொல்கிறாங்க, இவ்வளோ பிரச்சனையும் நடந்தது ஒன்னால தான், உன்னால எப்படி தூங்க முடியுதுன்னு சொல்லதுக்கு, என்னால் என்ன பிரச்சனை நடந்துச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னு கேட்கும்போது ஒன்னால தான் நடந்துச்சு, சும்முக்கும் ஸ்ருதிகாவுக்கும் ஒன்னால தான் சண்டை வந்துச்சுன்னு கேட்கும்போது சாப்பாடு பிரச்சனையால தானே வந்துச்சு. அதுக்கு தான் கரண் கேட்குறாரு, சாப்பாடு பிரச்சனையால தானே வந்துச்சு, நீங்கள் அந்த க சாப்பாடு கொடுத்ததுனால தான் பிரச்சனை வந்துச்சு, நீங்கள் கொடுத்துருந்தா ஏன் இவ்வளோ பிரச்சனை வந்துருக்குன்னு உடனே சாரா மேலே சொல்கிறாரு. சாரா கோவப்பட்டு தண்ணி எடுத்து கரண் மேலே ஊற்றிட்டாங்க. எல்லாருமே அங்கேருந்து கத்துனாங்க, இது போலாம் பண்ணாத பண்ணாத. அவினாஷும் ஈஷாவும் அப்பதான் வராங்க. ஏன் இது போல நேத்தே முடிஞ்சுக்காது, ஏன் இவ்வளோ நேரம் பேசின்னு இருக்காங்கன்னு அவங்களும் வந்து இது போலாம் பண்ணாத சாரான்னு சொல்றாங்க. சாரா வந்து கோவமா உள்ள போறாங்க. அப்போ வந்து உள்ள வந்து விவியன் இருக்காரு. சாரா வந்து இது போல சொல்றாங்க, நான் நாமினேஷன்ல இருக்கிறதுனால தான் இப்படிலாம் பேசி சண்டை வாங்குறேன்னா இங்க கரண் சொல்லின்னு இருக்கான். அதுக்கு தான் விவியன் சொல்றாரு, அப்ப அவனும் தானே நாமினேஷன்ல இருக்கான், அப்ப அவனும் தானே சண்டை போடுறான்ட்டு விவியனும் சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து ஷில்பா வந்து சும் கிட்ட பேசுறாங்க, நான் எதனா டிஸ்டர்ப் பண்ற போல இருந்தா சொல்லு, நான் நடுவுல வரமாட்டேன், இப்போ உனக்கு வந்து ஸ்ருதிகா கிட்ட பேசணுமான்னு கேட்கறதுக்கு ஆமா எனக்கு பேசணும்னு சும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் பேசின்னு இருக்கும்போது சும் சொல்றாங்க, கஷிஷ் கூட எனக்கு நல்லா தான் பேசின்னு இருக்கா, பேசாம நான் அவகிட்டே ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்க போறேன்ட்டு சொல்றாங்க. சொல்லி சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கரணும் விவியனும் பேசின்னு இருக்காங்க. அந்த இடத்துல ஷில்பாவும் இருக்காங்க. விவியன் என்ன சொல்றாருன்னா, இவ்வளவு பிரச்சனையிலையும் எல்லாரும் ஒரே ஆள் தான் ஈட நடுவுல இருக்காங்க, அவங்க யாருன்னா ஷில்பாவால தான் இவ்வளவு பிரச்சனையும் வந்ததுன்னு சொல்லி சிரிக்கிறாங்க. அதுக்கு ஷில்பா என்ன சொல்றாங்க, விவியன் சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அவினாஷும் பகாவும் என்ன சொல்றாங்கன்னா, பகா வந்து ஸ்விம்மிங் பூல்ல குளிக்க போறாரு. அப்ப வந்து அவினாஷ் சொல்வாரு, இப்படி ஸ்விம் பண்ணுங்கன்னு சொல்லிருக்காரு.
ஈஷாவும் அதித்தி இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, நீங்களும் குளிங்க நீங்களும் குளிங்கன்ட்டு அவினாஷை வந்து ஈஷாவும் கஷிஷும் வந்து தூக்கின்னு வர போறாங்க குளிக்கிறதுக்கு. அவினாஷ் வந்து வரமாட்டேன்னு சொல்றாரு. உடனே வந்து விவியன் வந்து இவங்க வந்து பண்ணின்னு இருக்கிறத பார்த்துட்டு விவியன் வந்து அவினாஷை கட்டி பிடிச்சி நான் விட மாட்டேன் விட மாட்டேன்னு சொல்றாங்க. அதித்தி அந்த இடத்துல வந்து விவியனை வந்து சிக்கலாக்கம் பண்ணும்போது அவினா விவியனுக்கு வந்து அது பிடிக்கல, ஒரு மாதிரி ஆஷா திட்டி விட்டுறாரு. அது எடன் ரோஸ் வந்து ரஜித் ரஜித்தை பத்தி சொல்றாங்க ஷகத் கிட்ட, நல்லா பல்ட்டி அடிக்கிறான், அவன் வந்து பேச்சு ஒரு மா மாத்தி மாத்தி பேசின்னு இருக்கான், அவனை இதுக்கப்புறம் நான் நம்ப போறது இல்லை எடன் ரோஸ் வந்து ரஜித்தை சொல்லின்னு இருக்காங்க. ரஜித் வந்து விவியன் கிட்ட எல்லாம் கேக்குறாங்க, சாராவை நீங்க வந்து சேவ் பண்ணுவீங்களா, அப்படி சேவ் பண்ற போல இருந்தா நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன்ட்டு ரஜித் வந்து யார் யாரெல்லாம் டைம் கார்டா டாஸ்க் விளையாட போறாங்களோ அவங்க எல்லாருக்கிட்டையும் வந்து ரஜித் கேட்டுன்னு இருக்காரு. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகா வந்து ரஜித் கிட்ட பேசின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து நான் சும் கிட்ட பேச போறது இல்லை, நான் பேசுறதுனால தானே அவளுக்கு ரொம்ப கொஞ்சம் இதா இருக்கு, நான் அவகிட்ட இருந்து தள்ளி இருக்கலாம்னு நினைக்கிறேன்ட்டு ஸ்ருதிகா ரஜித் கிட்ட பேசின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸ் வந்து டாஸ்க்கு கொடுக்குறாங்க. என்ன டாஸ்க்குன்னா டைம் கார்டு டாஸ்க்கு. அதுல யார் யாரெல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணணும்னா விவியன், ஈஷா, எடின் இவங்க மூணு பேர் தான் பார்ட்டிசிபேட் பண்ணணும். அவங்களுக்கு சப்போர்ட் பண்ற போல யாரெல்லாம் கரண் உப்பு மூட்டை தூக்கணும்னு சொல்றாங்க டாஸ்க்கு. கரண் வந்து எடின், விவியன் வந்து ரஜத், அவினாஷ் வந்து ஈஷா, இவங்க மூணு மூணு பேரா வந்து பிரிச்சு விட்டு இவங்க தான் வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்னு சொல்றாங்க. ஈஷா வந்து ஷில்பா கிட்ட கேக்குறீங்க, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சொல்லுங்க, ஏன்னா ஈஷாவை ஷில்பாவை தான் நடுவராக ஆக்குனாங்க, அதனால ஈஷா வந்து ஐஸ் வைக்கிறாங்க. அதுக்கு வந்து ஷில்பா சொல்றாங்க நான் ஃபேரா தான் பே நடந்துப்பேன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பஸ்ஸர் அடிக்குது. கரண் மேல வந்து ஈடன் உக்காந்துறாங்க. எல்லாருமே வந்து உப்பு மூட்டை ஏறிக்கிறாங்க. அதுக்கப்புறம் விவியன் சொல்றாரு விட்டுரு போதும் வேணான்னு சொல்றாரு. அதே போல ரஜித் கொஞ்சம் விட்டு விட்டு பார்த்தாரு, அதுக்கப்புறம் விட்டுட்டாரு. விவியன் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் வந்து ஒரு ரேடியேட்டேஷன் போல வைக்கிறாங்க. அதுல வந்து டைம் கார்டுக்காக டாஸ்க் விளாட்றாங்கல்ல, அவங்கள பத்தி பேசணுன்னுமே கஷிஷ் வந்து ஈஷாவை பேசுறாங்க. அதாவது டைம் கார்டுன்றது நம்மளே தான் நம்ம காலால தான் நிற்கணும், ஒருத்தவங்களை சப்போர்ட் பண்ணியெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து சாரா வந்து எடினை பத்தி பேசுறாங்க. எடின்லாம் வந்தால் சரியா சரிப்பட்டு வராதுன்ட்டு சாரா வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் இதுக்கு இடையிலே வந்து சும்மும் ஸ்ருதிகாவும் பேசுறாங்க. இது போல சும்மு வந்து ஸ்ருதிகா கிட்ட சாரி கேட்குறாங்க, சாரி இதுக்கெல்லாம். இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்கப்புறம் வந்து நம்ம ஃப்ரெண்டாக இருக்கலாம், ஆனால் இந்த வீட்டு உள்ளார நம்ம ஃப்ரெண்டாக இருக்கக்கூடாது, நீ வந்து கொஞ்சம் தள்ளியேறு, நானும் தள்ளியே இருக்கிறேன், ஆனால் நம்மளுக்குள்ள இருக்கிற அன்புலாம் அப்படியே தான் இருக்குன்ட்டு ரெண்டு பேருமே சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து கிச்சனில் வந்து பகா வந்து காமெடி பண்றாரு. என்னன்னா ஈடன் கிட்ட சொல்றாரு, நான் டீ போட போறேன், யார் யாருக்கெல்லாம் வேணுமோ வாங்கன்னு சொல்லவே உடனே கரண் வந்து பகா கிட்ட வந்து கிண்டல் பண்ணிருக்காரு. அதாவது அவர் பொலிட்டிஷியன் தானே, அவர்கிட்ட வந்து கிண்டல் பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் ஷில்பா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து கான்சென்ட்ரேஷன் பண்ணுங்க கேம்ல, அவர் பின்னாடியே போயின்னு இருக்காதீங்கன்ட்டு ஷில்பா வந்து கரண் கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பகா வந்து ஸ்ருதிகா வந்து பகா கிட்ட சொல்றாங்க, இப்ப என் மூஞ்சில சிரிப்பு தெரியுதா, சும்மா வந்து என்கிட்ட பேசிட்டான்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ரஜத் வந் ரஜத்துக்கும் ஈடனுக்கும் சண்டை வருது. அதாவது நீ வந்து ஒரு பொய்யானவன், நீ வந்து எதுலேயுமே ஒரு இதாக சப்போர்ட் பண்ண மாட்ட, இப்படி என்கிட்ட ஒன்று சொல்லிட்டு இன்னொருத்தவங்க கிட்ட போய் இன்னொரு சொல்வ, உன்னெல்லாம் யாருமே நம்பக்கூடாதுன்னு இவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது. அதுக்கப்புறம் வந்து ஸ்ருதிகா சொல்கிறாங்க, இந்த ஈடன் பேசினே இருக்க அப்புறம் கரண் தானே தூக்கின்னு இருக்கான், எப்போ பார்த்தாலும் பேசினே இருந்தால் அவனும் கீழே விட்டுருவான்லன்ட்டு ஸ்ருதிகா வந்து சொல்லின்னு இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஷில்பா வந்து நான் இதுக்கப்புறம் யாருக்கும் ரெஸ்ட் எல்லாம் கொடுக்க போகிறதில்ல, ரெஸ்ட் கொடுக்கறதுனால தானே நீங்கள் விட்டு விட்டு நீங்கள் திரும்பி நின்றுனே இருக்கீங்க, நான் ரெஸ்ட் கொடுக்காம இருந்தால் நீங்கள் வந்து டக்குன்னு கேமை முடிப்பீங்கல்ல, இதுக்கப்புறம் யாருக்கும் ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.